எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த பதிவை நீங்கள் நார்மலாக புது பிளான்ட் வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா பழைய மண்ணை எப்படி நம்ம புதுப்பிக்கலாம் அப்படின்றதுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை நான் இதில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இதை பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த பிள்ளையார், இது நான் வரைஞ்ச பிள்ளையார் தான். ஸோ உங்களுக்கு அன்றைக்கி காட்ட மறந்துட்டேன். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து இதை நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எப்படி சிறந்த மண் தயாரிக்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நார்மலாகவே நம்ம செடி வைக்கிறதுக்கு அதிகமாக மண் எடுத்துக்காதீங்க. அதுக்கு பதிலாக கொஞ்சமாக மண், அதுக்கு பாதிக்கு பாதி நீங்கள் வந்து அந்த கொக்கோ பீட் கிடச்சிச்சு அப்படின்னா, அந்த தேங்காய் நார் கிடச்சிச்சு அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கிங்க. ஏன்னா மாடியில் வைக்கும்போது மாடியில் வந்து மண் அதிகமாக இருந்துச்சுன்னா வெயிட் ஏறிடும். ஸோ நீங்கள் அதை பாதிக்கு பாதி யூஸ் பண்ணுங்கள். அதே போல் தோட்ட மண், தோட்ட மண் அப்படின்னா என்னென்னா நம்ம நர்சரியில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கீழே எதுவும் மரங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த சுற்றி இருக்கிற மண்ணை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இங்கே காட்டுற அந்த மண் பார்த்திங்க அப்படின்னா என்கிட்ட ஏற்கனவே நாலு தொட்டியில் இருந்த பழைய மண் தான். இந்த மழை டைமில் அந்த நாலு தொட்டியில் இருந்த செடிகள் எல்லாம் வீணாக போயிடுச்சு. ஸோ அதை வந்து நான் ரீபாட் பண்ணுறதுக்காக, புதுசாக ஒரு பாட்டில் மாற்றுறதுக்காக நான் வந்து ரெண்டு நாள் மூணு நாள் என்ன பண்ணேன், நல்லா வெயில் அடிக்கும் போது அந்த தொட்டியிலேருந்து நான் என்ன பண்ணேன், காய வச்சுட்டேன். நல்லா எடுத்து காய வச்சுட்டேன். நல்லா காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அதில் எதுவும் வேஸ்டேஜ் இருந்துச்சு அப்படின்னா வேர்லாம் நிறையா விட்டுருக்கோம். ஸோ அதெல்லாம் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அப்பப்போ நான் கிளியர் பண்ணிட்டேன். ஸோ அந்த மண்ணை கலக்கும் போதும் அப்படியே கிளியர் பண்ணேன். அதுக்கப்புறம் சாம்பல் இருக்கு இல்லையா, அதை நான் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இது வந்து உயிர் உரம். இது வந்து உரக்கடையில் எனக்கு கிடச்சிச்சு. ஸோ நான் அதை வந்து ஒரு பாக்கெட்டு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நாலு தொட்டிக்கு கொள்கிற அளவுக்கு வந்து அந்த உரம். இதை நம்ம வந்து உயிர் உரம். இதை நம்ம கையில் தொடக்கூடாது. ஏன்னா நம்ம கையில் இருக்க எதுவும் வைரஸ் பாக்டீரியா அதில் அட்டாக் ஆச்சு அப்படின்னா அது வேலை செய்யாதுன்றதுக்காக இதை நான் கையில் தொடலை. மற்றபடி இதை வந்து நல்லா தூளாகவே இருக்கும். இந்த மழை நேரத்தில் அது வந்து கொஞ்சம் கட்டி ஆயிடுச்சு. ஸோ ஆல்ரெடி இதில் நான் வந்து தேங்காய் நார் கழிவும் மண்ணும் தோட்ட மண்ணும் மண்புழு உரங்களும் இதில் நான் ஆல்ரெடி அதில் கலந்து வச்சது தான். இருந்தாலும் நான் இப்போ வந்து புதுசாக வைக்கிறதுனால இதுலேயும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், மண்புழு. வேறு என்னென்ன இதில் ஆட் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம கண்டிப்பாக ஆட் பண்ண வேண்டிய ஒரே ஒரு பொருள் என்ன அப்படின்னா வேப்பம் புண்ணாக்கு. இந்த வேப்பம் புண்ணாக்கு நான் வந்து கிட்டத்தட்ட மூணு கைப்பிடி அளவுக்கு இதில் நான் கலந்துருக்கேன். இது எதுக்கு கலக்கிறோம் அப்படின்னா, இதில் வேரில் எதுவும் புழு தாக்குதல் வந்து இல்லாமல் இருக்கிறதுக்காக நம்ம இதை வந்து லிக்யூடாகவும் நம்ம தெளித்து விடலாம். அதை நான் அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ மண் கலவை தயாரிக்கும் போது இதை நம்ம ரெண்டு மூணு கைப்பிடி வந்து ஒவ்வொரு தொட்டிக்கும் ஒரு கைப்பிடின்ற அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மண்ணு கூட கலந்துக்கணும். ஸோ நான் இதில் வந்து சாம்பல், வேப்பம் புண்ணாக்கு, கலந்துருக்கேன். ஸோ இது நல்லா நான் அடியோட கலரி விட்டுருக்கேன். ஆல்ரெடி மூணு நாள் நாலு நாள் நல்லா காஞ்சிருச்சு. இருந்தாலும் ஒரு தடவை நான் நல்லா சாம்பல்லாம் இதில் போட்டுட்டு நல்லா கலக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வெண்ண வேறு என்ன நம்ம ஆட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மாட்டு சாண உரம், ஆட்டு சாண உரம். இது வந்து ரொம்பவும் ஹெல்த்தாக செடியை வளர வைக்கும். நான் வந்து ஆல்ரெடி இதை என்ன பண்ணேன் அப்படின்னா தட்டி இதை காய வச்சுட்டேன். அதை நான் நுணுக்கி இதில் நான் ஆட் பண்ணுறேன். இது ரொம்ப பழசு, அதனால் கொஞ்சம் என்னால் அதை உடைக்க முடியல. இதை நான் நல்லா உடைச்சிட்டு இது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து செடிகளுக்கு வந்து நல்ல ஒரு பெஸ்ட்டு ஃபெர்டிலைசர்னே சொல்லலாம். இந்த மாட்டு சாணத்தை வந்து நம்ம அதை ஃப்ரெஷ்ஷாக போடும்போது பார்த்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு அதில் வந்து உயிர் உரங்கள் இருக்காது. இதை காய வைக்கிறதுனால நிறைய வந்து அதில் சத்துக்கள் அடங்கி இருக்கும். ஸோ அதை வந்து காய வச்சு போடுறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதில் நான் ஒரு நாலு ஆறு ஏழு ஏழு ஒரு ஏழு எட்டு நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ பாருங்கள், அங்கங்கே நிறைய மண்புழுக்கள் வந்து இதில் இருக்குது. ஸோ நான் கலந்ததுனால ஒரு நாலு தொட்டிக்கு நான் வந்து இதில் சேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். எல்லா தொட்டிலையும் வச்சுட்டேன். இன்னும் ரெண்டு மூணு தொட்டி இருக்குது, அதை வந்து நெக்ஸ்ட் இதில் வந்து வைக்கணும். ஒரு செடி வாங்கிட்டு வந்து வைக்கலான்ட்டு இருக்கேன். ஸோ இது பழைய செடி, அந்த ரோஜா செடியெல்லாம் மாற்றணும்னு சொன்னேன் இல்லையா, ரெண்டு மூணு ரோஜா செடியை பெரிய தொட்டிக்கு அகலமாக உள்ளது. ஸோ அதை வந்து நான் இதில் மாற்றிட்டேன். அதில் சின்ன சின்னதாக இருந்த செடியெல்லாம் மாற்றிட்டு இதில் நான் மாற்றி வச்சுருக்கேன். அதிகமாக இந்த ஜெவ்வந்தி செடி நிறையா இருக்குது. அதில் வந்து நிறைய கிளைகள் வந்ததுனால அதை எடுத்து மாற்றிட்டேன். ஸோ உடனே செடி வச்ச உடனே நம்ம நிறையா தண்ணி ஊற்றக்கூடாது, லைட்டாக தண்ணி ஊற்றினா போதும். அதே போல் செடி வைக்கிறதுக்கு வந்து காலையில் ஏழு எட்டு மணிக்குள்ளே மா மாற்றிருங்க. அப்படி இல்லைன்னா ஈவினிங் டயத்தில் நீங்கள் செய்யுங்க. நல்லா வெயில் இருக்கும்போது அதை நம்ம செய்யக்கூடாது. ஒரு செடி நல்லா வளர்கிறதுக்கு மண் கலவை தான் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த பதிவில் எனக்கு தெரிஞ்ச ஐடியாஸை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.